இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, நீடிய வாழ்வை வாக்கு பண்ணுபவரே, உம்மை துதிக்கின்றேன். நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று வலக்கரத்தால் தூக்கி நிலைநிறுத்துபவரே, உம்மை புகழ்கின்றேன். வெள்ளியும் பொன்னும் என்னிடமில்லை, என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன். நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்று இன்றைய இறைவார்த்தையில் உமது திருப்பெயரின் வல்லமையை உணரச் செய்த தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். என் தேவைகளுக்காகவும் என் தன் நிறைவுகளுக்காகவும் உம்மை நோக்கி வரும் என் சுயநல செயல்களை மாற வேண்டும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல் மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள் என்று வேதத்தில் வாசிக்கும் நான் என்ன நடந்தாலும் எந்த சந்தர்ப்பங்களிலும் உம்மிடம் வரவும் உம்மை நோக்கி என் சிந்தனை, சொல், செயல்களை உயர்த்தவும் நல்ல மனம் தாரும். இன்று ஏதாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்த ஊனமுற்றவரின் நோய் நீங்கியது போன்று உம்மை நோக்கி நீருக்கும் எனக்கு திருமுக தரிசனம் தந்து குணமாக்கும். ஆண்டவரே இயேசுவே, என்னை உமது வலக்கையால் பற்றி பிடித்து தூக்கிவிடும். என் காலடிகள் உம்மை நோக்கி நடக்கச் செய்யும். அந்த மகிழ்வால் கடவுளை போற்றி புகழ்ந்து உம்மில் வளர ஆற்றல் தந்து நடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.